சொல்லிக்கிறேன் எல்லாருக்கும், ராஜன் சார் அவர்களுக்கும், அரவிந்தர் அரவிந்தராஜ் சார் அவர்களுக்கும், ஜாக்வார் தங்கம் அவர்களுக்கும். அவரை மிரட்டி உட்கார வைக்கிற ஒரே ஆள் நான் ஒருத்தன் தான். இந்த நேரத்தை நன்றி தெரிவிச்சுக்கிறோம். பொதுவாக என்னென்ன இப்போ இப்போ படம் எடுக்கிறவங்களோட நிலைமையெல்லாம் ரொம்ப ஒரு நெருக்கடியான சூழ்நிலை இருக்குது. பிரசாத் லேபு தேட்டரில் மட்டும்தான் எப்போ பார்த்தாலும் க்ரௌடாக இருக்கும். ஏன்னா பத்திரிக்காரங்க அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நானூறு பேர் ஐநூறு பேர் வந்து பத்திரிக்காரங்கிற மாதிரி வந்துட்டுருக்குறாங்க. ஸோ அதுக்கெல்லாம் ஒரு விரைவில் ஒரு மானிட்டர் பண்ணுறோம், கவுன்சில் கூட சேர்ந்து எல்லாம் பண்ணிவிட்டு அதுக்கு சொல்ல போகிறோம் நம்ம. ஸோ யார் ஜென்யூனான ப்ரெஸ்ஸு, யார் சீனியர் ப்ரெஸ்ஸுங்கிறதெல்லாம் பண்ண போகிறோம். அந்த விஷயத்தை உங்கள்கிட்ட இப்போ சொல்கிறதுக்காக வேண்டி தான் இங்கே வந்தேன். அடுத்ததாக இந்த அவர் படம் பண்ணதை பற்றி ரொம்ப கண் கலங்கி ஃபீல் பண்ணார் செந்தில்குமார். இவங்க ஆர்டிஸ்ட் இல்லாமல் வச்சு படம் எடுத்ததே இவ்வளோ ஃபீல் பண்ணுறாருன்னா, இப்போ ஆர்டிஸ்ட் வச்சு படுத்தவங்களாம் என்ன நிலைமைக்கு ஆளாவாங்க பார்த்துங்க. ஸோ அதனால் அடுத்தடுத்து நீங்கள் நிறைய படங்கள் பண்ணணும். இன்றைக்கி என்னென்ன இந்த வயசானவங்களை மதிக்காதத்தனம் நிறைய ஆயிடுச்சு. பொதுவாகவே சொல்கிறேன், நீங்கள் ஒரு பத்து ஒரு ப்ரெஸ் ஷோக்குள்ளே வந்தீங்கனாலே ஒரு சீனியர் பத்திரிகாரனுக்கு இடம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர். அது அதில் ஆரம்பித்தாலே எல்லாமே இருக்குது. அதுக்கு கவர்மெண்ட்டு ஒரு காரணம் என்னென்னா, இன்சூரன்ஸுன்னு ஒன்று இருக்குது நம்ம மெடிக்கலையும் பாலிசியில். அது வயசாக வயசாக அமௌண்ட் அதிகமாக கேட்கும்போது எடுக்க மாட்டேங்கிறாங்க, யாரும் எடுத்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பெத்த பசங்களும் யாரும் ப பேரண்ட்ஸை மதிக்கிறது இல்லை. நான் சமீபத்தில் ஒரு சின்ன ஒரு கதை ஒன்று படித்தேன், அதை பார்த்தா ரொம்ப இதாக இருந்தது. ஒரு பெரியவர் வந்து பொம்மைகளை விற்றுட்ருக்கிறாரு. ஒருத்தர் அந்த பொம்மை வாங்க போகிறாரு. அது வந்து எண்பது ரூபா சொல்கிறாரு. உடனே இவர் சொல்கிறாரு, நம்ம வழக்கமாக எப்பயுமே நம்ம ஃபேன்சி ஸ்டோர்லேயோ இல்லை சூப்பர் மார்க்கெட்லேயோ எந்த கடைக்கு போனாலும் விலையே கேட்க மாட்டோம். ஹோட்டலுக்கு போனாலும் பில்லை போடுவாங்க, நம்ம பாட்டுக்கு பந்தவாக கொடுத்துட்டு வந்துடுவோம். ஆனால் அதே சமயம் ரோட்டில் விற்கிறவங்ககிட்ட மட்டும் நிறைய நம்ம பேரம் பேசுவோம். அப்போ அது மாதிரி அவர் பேரம் பேசுகிறாரு, எழுபது ரூபாய்க்கு கொடுக்கக்கூடாதா, குழந்தைக்கு வாங்கிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஓ குழந்தைக்கா, சரி இந்தாங்கன்னு வச்சுட்றா. அப்போ அந்த குழந்தைன்னு சொல்கிற வார்த்தை கேட்டவன் ஒரு கண்ணு கலங்குது. அதை அந்த வாங்கினவர் கவனிச்சுட்டு என்ன கேட்குறாருன்னா, எதுக்குங்க உங்கள் கண்ணு கலங்குச்சு, என்ன விஷயம்னு சொல்லி கேட்டார். ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் எனக்கு குழந்தைன்னு சொன்னதுனாலன்னாரு. சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன வயசுனா, எண்பது வயசு, ஒய்ஃபுக்கு எழுபத்தாறு வயசு சார். இதில் கிடைக்கிற டெய்லி ஒரு நூறுரூவா வருமானம் கிடைக்கும், அதை வச்சு தான் நாங்கள் வாழ்ந்துட்டுருக்கோம் ரெண்டு பேரும் அப்படின்றாரு. ஏன் உங்கள் பசங்களாம் காப்பாற்றலையா அப்படின்னு கேட்டால், இல்லை எனக்கு ஆறு பசங்க, ஆறு பேருமே கஷ்டப்பட்டு படிக்க வச்சு ஆளாக்கி எல்லாம் கல்யாணம்லாம் பண்ணி செட்டில் ஆகிட்டாங்க. அவங்களுக்கு அவங்களுக்கு என்னென்னா இன்றைக்கி இருக்கிற சொல்லி எங்களை பார்த்து எங்களை பாதுகாக்க அவங்களால முடியல. அதனால் ஒரு பையன் சொல்கிறான், ஒருத்தர் என் வீட்டில் இருங்கங்கிறான். ஒரு இன்னொரு பையன் சொல்கிறான், அம்மா இன்னொரு வீட்டில் இருக்கட்டும் அப்படிங்கிறான். ஒரு வருஷம் இருந்து பார்த்தோம், ஒய்ஃபை பிரிஞ்சு என்னால் இருக்க முடியல. ஏன்னா ஒய்ஃபை அவங்க ஹஸ்பண்ட் வச்சு பிரிய முடியலங்கிறனால நம்ம எங்கேயாவது வேறு இடத்துல போய் இருக்கலான்னு வந்து இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் இந்த பொம்மைகளை விற்று சாப்பிட்டுட்டு இருக்கோம் சார்.
ஒன்று, நான் நான் செத்தா என் ஒய்ஃபு செத்துடணும், ஒய்ஃபு சாகும்போது நானும் செத்துடணும், எங்களுக்கு அப்புறம் காப்பாற்ற ஆள் இல்லைங்கிற மாதிரி இன்றைக்கி நாட்டில் நிறைய பேரோட நிலைமை அப்படி தான் இருக்குது. எதுக்கு சொல்ல வரேன்னா, இன்றைக்கி பசங்க என்ன பண்ணுறாங்கன்னா அப்பா அம்மாவை மதிக்கிறது இல்லை. ஒன்றும் இல்லை, அப்பா நல்லா ஸ்ட்ரைட் ஸ்டாண்டு போட்டு வண்டி ஓட்டிகிட்டு போனவர் கொஞ்சம் வயசான பிறகு நான் அவரோட சைடு ஸ்டாண்டு தான் போட்ட முடியும். பெரிய உதவிலாம் செய்ய வேணாம் இன்றைக்கி இருக்கிற பசங்க. அந்த வண்டியை வாங்கி ஸ்டாண்டு போட்டு கொடுத்தா கூட அது பெரிய உதவி தான் இன்றைக்கி. ஸோ எதுக்கு இந்த நேரத்தில் சொல்கிறேன்னா, நான் இன்றைக்கி இன்றைக்கி கலாச்சாரமே மாறி போச்சு. இப்போ மாஸ்டர் பேசும்போது சொன்னார், ஏரியெல்லாம் வந்து வீடாக்கி எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரி தான் ஒரு பில்டர்கிட்ட நான் கேட்டேன், என்னண்ணா இது மாதிரி எல்லாத்தையும் நீங்கள் வந்து பண்ணிட்டீங்கன்னா தண்ணிக்கு எங்கே போகிறது அப்படின்னா, நீங்களாம் எந்த உலகத்தில் இருக்கீங்கன்னு கேட்டார் அந்த பில்டரு. என்னன்னு கேட்டால், சார் நிலாவுக்கு ராக்கெட் அனுப்புகிறாங்க, செவ்வாய் கிரகத்துக்கு அனுப்பிச்சுறாங்க, ஃபேஸில் வந்து ஒரு ஆராய்ச்சி கூடமே வச்சு அங்கே ம நம்ம ஜ விஞ்ஞானிகள்லாம் போய் உட்காந்துட்டு வராங்க. ஆறு மாதம் ஒரு வருஷம் உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன கேஸ் ஸ்டவ் எடுத்துகிட்டு அரிசி உப்பு புளி பருப்பு எடுத்து போய் சமைச்சா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. டேப்லெட்டுன்னு ஒன்று கண்டுபிடிச்சவங்க பண்ணலையா? அது மாதிரி அடுத்து வர்றவங்க அதை எதாவது கண்டுபிடிச்சிக்குவாங்க. நமக்கே அந்த கவலை. இந்த மாதிரி மோட்டிவேஷனே இன்றைக்கி உலகம் போயிட்டுருக்குது. இந்த இடையில இந்த மாதிரி வந்து ஒரு நாய்களை வச்சு படம் எடுத்து பாசம்னா என்னன்னு புரிய வச்சிருக்க செந்தில்குமாருக்கு நம்ம ஒரு கைத்தட்டியை பாராட்ட தெரிவிச்சுக்கோம். நன்றி.
சரி, வாத்தியார்னு சொன்னதால் மகிழ்ச்சி. பதினெட்டு வருஷம் நான் corporation school teacher, Chennai corporation ஸ்கூலில் எயிட்டீன் இயர்ஸ் டீச்சராக ஒர்க் பண்ணேன். அதுக்கப்புறம் அப்போ காங்கிரஸில் பேச்சாளர். வசதி இல்லாத போது பள்ளிக்கூடத்தை அஞ்சாவதுலேயே நிறுத்திட்டாங்க அம்மா, படிக்க வைக்க முடியல. அப்போ ஆறு ரூபா சம்பளம் சிக்ஸ் ஸ்டாண்டர்டுக்கு. காமராஜ் ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஏழில் இலவச கல்வி கொண்டாடுறார். அப்போ ஒருத்தரை சொல்லி மறுபடியும் நான் ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஸ்கூலில் சேர்ந்தேன். சேர்ந்து படிக்க ஆரம்பித்தேன். அது படித்து செகண்டரி டீச்சர் ஆகி கார்பரேஷன் ஒர்க் பண்ணேன். அதனால் இப்போது முரளி சொல்லி நான் ஒரு ஆசிரியர் என்பதை சொன்னதற்க நான் திரைப்பட தயாரிப்பாளர், விநியோகஸ்தர் என்பதை விட ஒரு ஆசிரியர் என்பதிலே தான் பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஒரு வித்தியாசமான விழாவில் அற்புதமாக கலந்துக்கிட்டு இருக்கோம். ஜாக்கார் தங்கம், அரவிந்தராஜ் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். எளிமையான விழா தான், கூட்டம் குறைவு தான், இருந்தாலும் மனசு நிறைவாக இருக்கு. செந்தில் சுப்பிரமணியம் நாயா அலைஞ்சு பார்த்தேன், எதுவுமே நடக்கலை. சரி நாயை வச்சே படம் எடுத்துடுறேன் அப்படின்னு அவர் வச்ச துணிச்சல் இருக்கு பாரு. நீ தான் ஒரு புரட்சி இயக்குனர். எல்லாம் நடிகர் பின்னால் போய் அவஸ்தைப்பட்டு எல்லாரும் இந்த தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் எல்லாத்துலேயும் தான் இருக்குது. நடிகர்கள் பின்னால் போய் அப்படி படம் எடுத்தவங்கெல்லாம் லாபம் அடைகிறாங்களாம், அதே ஏராளமான நஷ்டம் அடைகிறாங்க.
ஆனால் இரண்டு வாயில்லா ஜீவன்கள் உலகத்திலேயே நன்றியிற் சிறந்த உதாரணம். நன்றின்னு சொன்னால் நாயை தான் நம்ம கூப்பிடுவோம். இந்த கிருத்திகா கார்த்திகா ரெண்டு நாய்கள் வைத்து பிரமாதமான ஒரு படத்தை பண்ணியிருக்கீங்க. உங்கள் மனைவியே தயாரிப்பாளர். இந்த படம் வெற்றி பெறும். திரையரங்குகள் இல்லாத ஓடிடியில் அற்புதமாக போகும். இதற்கு மொழி கிடையாது, தமிழ் மொழி தான் பார்க்கணுன்னு இல்லை, தெலுங்கு, மலையாளம், இங்கிலீஷ், ஹிந்தி எல்லாம் ஆல் ஆல் லாங்குவேஜஸ் மொழி. அவளுக்கு கிளிக் ஆயிடுச்சுன்னு வச்சுங்க, உங்கள் லைஃபே வேற, நல்லா இருப்பீங்க. நாயை நன்றிக்கு சொல்லும் போதே காக்கை எதுக்கு சொல்லுவோம்? ஒற்றுமை. சாப்பாடு வச்சா காக்கான்னு கத்தி எல்லா காக்கையும் கூப்பிட்டு வச்சு சாப்பிடும் காக்கை, ஒற்றுமை. நாய்க்கு நன்றியை விட ஒரு சின்ன கெட்ட குணம் இருக்கு. நீ ஒரு சாப்பாடு விழுந்ததுன்னா நாலு நாய் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டு பார்த்துருக்கல. நாய்கிட்ட ஒரே ஒரு கெட்ட பழக்கம், அடுத்த நாயை சாப்பிட விடாது. அது மனுஷங்கிட்ட இருக்கு. இந்த மனுஷங்கிட்ட இருக்கிறது மற்றவன் சாப்பிட்றத விட தான் சாப்பிடணும்னு நினைப்பான். இன்றைக்கு மனிதர்களை விட மிருகங்கள் உயர்ந்திருக்கிறது. மரம் மரம் சொல்றோமே, மரத்துடைய தன்மை என்ன? என்ன மரம் மாதிரி நிற்கிறேன்னு? மரத்துக்கு இணைய இந்த மனிதனாவது உண்டா உலகத்துல? மரம் எல்லா வகையிலும் பயன்படும். நீங்க வாழை மரத்தை வச்சுங்க, அடி முதல் முடி வரை தண்டு, பூமியில இருக்கிற தண்டு பயன்படும், அந்த வாழை தண்டு பயன்படும், வாழை நார் பயன்படும், வாழை இலை பயன்படும், வாழைக்காய் பயன்படும், வாழை பழம் பயன்படும். எல்லாமே அதே போல் வாழை போல தன்னை தந்து தியாகி ஆகலாம் என ஒரு பாட்டை பாடும். அந்த மாதிரி இந்த நாய் ஒரு நாலு நாளைக்கு முன்னால் ஜாக்குவார் தங்கம் சொன்ன மாதிரி நான் ஒரு யூடியூப்ல பார்த்தேன். ஒரு குழந்தை தனியாக இருக்கு, விளையாடிட்டு இருக்கு வெளியே. இந்த குழந்தை கடத்துகிற ஒருத்தன் அந்த குழந்தைய அப்படியே நைஸாக போய் தூக்கிட்டு நடக்கிறான். ஆனால் அந்த வீட்டு நாய் அந்த வீட்டு நாய் ஓடி போய் அவனை கடிச்சு கொதறி அந்த குழந்தையை காப்பாத்துச்சு. இப்போ ஒரு அஞ்சு நாள் ஆச்சு நான் பார்த்து. ஆக நாயில் அவ்வளோ பெரிய நல்ல குணங்கள். ஒரு நாள் பழகிட்டா போதும். ஆனால் வேற ஆள் வந்தால் உள்ள விடாது.
இதே சமயத்தில் ஒரு வருத்தத்தோடு ஒன்று நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். என் உறவுக்கார தம்பி ஒருத்தர் இருக்கான். அவனுக்கு கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை, ரெண்டு குழந்தைங்க இருக்குது. ஒரு அம்மா இருக்குது. அம்மா வந்து தமிழ் புலவர், ரிட்டையர்டு. அவங்களுக்கு இப்போ எழுபத்தஞ்சி எண்பது வயசு இருக்கும். தமிழ் புலவராக இருந்து ரிட்டையர்டு ஆகிட்டாங்க. அந்த அம்மா அந்த வீட்டில் இருக்காங்க. இவ்வளோ காலமாக அவங்களுக்கு ஆசை வராமல் திடீர் ஒரு நாய் வாங்கி வளர்க்கணும்னு புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே ஒரு ஆசை வந்தது. அப்போது அம்மா கிட்ட சொல்கிற, அம்மா ஒரு நாய் வாங்கிட்டு வர போகிறேன். அது ஃப்ளாட்டு, ஒரு நாலு ரூம், ஒன்லி ஃபோர் ரூம்ஸ், ஒரு பெட்ரூமு, ரெண்டு பெட்ரூமு, சமையல் ரூமு, ஹாலு. அப்போ அம்மா சொல்கிறாங்க, அப்பா வேணாப்பா, இருக்கிறதே ஃப்ளாட்டுப்பா, நாய் ஓடி ஆடி விளையாடாது, அப்புறம் ஒன்றுக்கு போ. இல்லைம்மா வாங்கி தான் ஆகணும். அம்மா சொல்கிறாங்க, எனக்கு ஆகாதரா வேணாங்க. கடைசியாக பையன் சொன்னான் பாருங்க, ஏம்மா நாய் நான் வாங்குவேன், தாய் நீ இஷ்டம் இருந்தால் இங்கே இரு, இல்லைன்னா உன் பொண்ணு வீட்டுக்கு போயிடுன்ட்டான். சத்தியம் சார், இது சத்தியம். ஆறு மாதம் ஆச்சு. நாய் வேணுமா, தாய் போயிடலாமா? என்ன குணம் சார் இது! நொந்து போயிட்டேன். எப்படி நம்பி பிள்ளைகளை வளர்ப்பீங்க? எல்லாரையும் நான் சொல்ல விரும்பல, ஏதோ ஒரு உதாரணம், இது கூட நடக்கூடாது. தாயை சிறந்த கோயிலும், தாயை விட என்ன சார், அப்பா அம்மாவை விட உலகத்தில் என்ன இருக்கு? எங்க கடவுள்? தாய் தந்தை விட கடவுள் ஏது? அதனால இந்த மிருகத்தை நம்பி படம் எடுத்திருக்கீங்க. ராமநாராயணன் ஒரு பெரிய உதாரணம் சார். ஒரு நாய், ஒரு பசு, ஒரு குரங்கு, அவர் ஹீரோ ஹீரோயின் நம்புறதை விட இந்த மாதிரி மிருகங்கள் நம்பி எடுப்பார். சின்னப்ப தேவர், இவங்கெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, பெரிய வெற்றி பெற்றிருக்காங்க. அதோட கொஞ்சம் நடிகர்களும் கூட வச்சுக்குவாங்க. நடிகர்களை வச்சு இந்த மிருகங்களை துணையாக வச்சு படம் பெற்று மிகப்பெரிய வெற்றி. சின்னப்ப தேவர், எம்ஜிஆர், அப்படி பெரிய ஹீரோக்களை வச்சு ஒரு யானை, புலி, சிங்கம்னு எடுப்பார். இவர் நம்ம ராமநாராயணன் ஒரு நாய், ஒரு குரங்கு, ஒரு பசு, ஒரு சில ஹீரோக்கள் ஹீரோயினிகள் வச்சுட்டு கதையமைச்சு வெற்றி, அறுபது எழுபது படத்துக்கு மேலே வெற்றி. இந்த தம்பியை நான் நம்பி, பத்திரிகை தம்பிகள் அற்புதமானவர்கள்.
அவர்களுக்கு பிடிச்சிச்சுன்னா தூக்கி விட்டுருவாங்க. உங்களுக்கு நல்லது எழுதுவாங்க. இந்த கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்ப்பது இங்கே வந்திருக்க அருமை தம்பிகள் பத்திரிகையாளர்களை சேரும். நீங்கள் இந்த தம்பியை காப்பாற்றுங்கள். இந்த படம் வெற்றி பெற்றால் அவர் மேலும் பார்ட் டூ மாதிரி ஒரு படம் எடுக்க போகிறேன், அதில் ஆர்டிஸ்ட்டை சேர்த்து நாயை வச்சு எடுக்க போகிறேன்னு சொன்னார். அவங்க மனைவியை நம்பி தயாரிப்பாளர் போட்டிருக்காரு. இந்த குடும்பம் இதுதான் உண்மையான கலை குடும்பம். இந்த குடும்பம் வெற்றி பெற வேண்டும். கிளவர் அற்புதமான புத்திசாலி டைரக்டர் செந்தில் சுப்பிரமணியம் அற்புதமாக இந்த படத்தை எடுத்திருக்கிறார். அதை நம்முடைய பத்திரிகையாளர்கள் பெரிதாக்கி மக்களிடத்தில் கொண்டு சேர்க்க வேண்டும். இது வெற்றி பெற இறைவன் அருள் வேண்டும் என விரும்பி வேண்டி கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊடக நண்பருக்கும் முதற்கண் எனது நன்றி கலந்த வணக்கங்கள். மேடையிலே வீற்றிருக்கும் அருமை அண்ணன் கே ராஜன் அவர்களுக்கும், நண்பர் ஜாகுவார் தங்கம் அவர்களுக்கும், கவிக்கோ அவர்களுக்கும், படத்தின் இயக்குனர் செந்தில்குமார் சுப்பிரமணியம் அவர்களுக்கும், அவரது துணைவியார் தயாரிப்பாளர் பிப்பம்மாள் அவர்களுக்கும் மற்றும் மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து பெரிய நல்ல உள்ளங்களுக்கும் முதற்கண் எனது வணக்கங்கள். படத்தின் தலைப்பு கிளவர் அப்படின்னு வச்சிருக்காரு. உண்மையிலேயே இந்த இயக்குனர் அவர் தான் தயாரிப்பாளர். மனைவி துணைவியார் தயாரிப்பாளர்னா அவர் தான் வந்து தயாரிப்பாளர். அவர் தான் ரொம்ப கிளவரான ஒரு வேலையை பண்ணியிருக்காரு. ஏன்னா பலர்கிட்ட ஓடி ஓடி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார். சொல்லும் போதே அவர் குரல் வந்து தழுதழுத்துடுச்சு. நாங்களாம் இன்றைக்கி ஓடிட்டு தான் இருக்கோம், பலர்கிட்ட ஓடிட்டு தான் இருக்கோம். அது யார்கிட்டலாம் நம்ம சொல்ல வேண்டாம். ஒரு படம் வந்ததுனாலே நம்ம பின்னாடி ஓட வேண்டிய சூழலில் தான் இருக்கோம். அதில் நீங்கள் வந்து கிளவராக புத்திசாலித்தனமாக உங்கள் வீட்டிலே இருக்கிற ரெண்டு அருமையான ஜீவன்களை வச்சு, ஜீவன்னு கூட சொல்லக்கூடாது, கார்த்திகா கிருத்திகாவை ரெண்டு கார்த்திகா கிருத்திகான்னு ரெண்டு ஹீரோயினை வச்சு அற்புதமான ஒரு படத்தை வந்து எடுக்கணும்னு நீங்கள் நினச்சிங்க பார்த்தீங்களா, நீங்கள் தான் கிளவர். அது சொந்தமாக நீங்களே தயாரிக்கணும்னு முடிவு பண்ணது வந்து இன்னும் கிளவரான ஒரு விஷயம். இது பண்ணும்போது உங்களுக்கு சிரமங்கள் வந்திருக்கலாம், நிச்சயமாக வந்திருக்கலாம். ஏன்னா நீங்கள் எடுத்த பாதை வந்து ஒரு புதிய பாதை. ஒரு புது விஷயத்தை நீங்கள் வெளியில் கொண்டுட்டு வரணும் அப்படின்னு நினைக்கும் போது அதில் நிச்சயமாக வந்து சிரமங்கள் வரத்தான் செய்யும். அது எல்லாமே இந்த வெற்றிங்கிற ஒன்று வந்து உங்களை சேர்ந்துடுச்சுன்னா அந்த சிரமம் எல்லாமே மறைஞ்சிடும். ஏன்னா வந்து இது சிரமம்னு ராஜன் அண்ணன் சொல்லும்போது சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் சிரமமாக எனக்கு தெரியல, இதை விடலாம் நாங்கள் கஷ்டப்படுறோம் ஆட்கள்லாம் வச்சுக்கிட்டு. அதனால இது வந்து பெரிய சிரமம் கிடையாது. அருமையான படத்தை திட்டமிட்டு தயாரித்திருக்கின்றீர்கள். ஆனால் இதை எப்படி நீங்கள் தியேட்டருக்கு கொண்டு வர போகிறீர்கள், எந்த நேரத்திலே ரிலீஸ் செய்ய போகிறீர்கள் என்பது மிகவும் முக்கியம். ஏன்னா வந்து இது வந்து சிறுவர்களுக்கான ஒரு படம். சிறுவர்கள் பார்த்தாங்கன்னா நிச்சயமாக பெரியவங்க அவங்கள அழைச்சிட்டு போகிறதுக்கு கூட போய் தான் ஆகணும். அதனால் மொத்தமாக குடும்பத்தோடு சேர்க்க சேர்ந்து பார்க்க வேண்டிய ஒரு படத்தை வந்து நீங்கள் தயாரிச்சிட்டீங்க. இதை வெளியிடும் நேரமும் அதே போல் சிறுவர்கள் எல்லோரும் சேர்ந்து பார்த்து ரசிக்கும் அந்த பசங்களோட ஸ்கூல் லீவுன்னு வாங்களேன், அந்த காலகட்டத்தில் வெளியிட்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா டைமிங்கும் உங்களுக்கு அதுக்கு கரெக்டாக இருக்குது. அந்த நேரத்தில் இதை கொண்டுட்டு வாங்க. இதை பற்றிய நல்ல பப்ளிசிட்டியையும் கொண்டுட்டு வாங்க துணிச்சலாக. ஏன்னா உலகத்தின் முதல் முயற்சின்னு சொல்கிறீங்களே, இதை வெளியில் எல்லாருக்கும் கொண்டுட்டு போங்க. இன்றைக்கே நம்ம பத்திரிகை நண்பர்களும் ஊடக நண்பர்களும் பெரும்பணியாக அதை செஞ்சிருவாங்க. ஆனால் நீங்களும் முயற்சி எடுத்து இதை சொல்லுங்கள். உலகத்தில் முதல் முறையாக ராட்வீலர் இந்த டாகை வச்சு ரெண்டு டாக்ஸை மட்டும் வச்சு நாங்கள் இந்த படத்தை எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத கொண்டுட்டு வாங்க. சிறுவர்களை உள்ளே வர வையுங்கள். நிச்சயமாக உங்கள் படம் மாபெரும் வெற்றி படமாக இருக்கும் என்று கூறி தந்த இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வ- வணக்கங்க. இன்னைக்கு படம் எடுக்கிறது எவ்வளோ வழின்னு அந்த டேரக்டர் பேசும் கண் கலங்குச்சு. எல்லா தயாரிப்புகளும் அதான். அன்னைக்கு பெரிய படமோ சின்ன படமோ எல்லாருக்கும் அதே தான் ப்ராப்ளம். ஒரு எல்லாரும் வாழறாங்க, தயாரிப்பு இனம் மட்டும் தான் வாழலை. ஏன்னா அந்த தம்பி கண் கலங்கும் போது இன்றைக்கி அவர் இந்த தேதியில் கலந்துருக்காரு. ஏன்னா நிறைய பேர் வியாழக்கிழமை நைட்டு வெள்ளிக்கிழமை காலையில் கண் கலங்கி தான் இருக்காங்க. உண்மையாக தயாரிப்பு நல்லா இருக்கணும், இந்த படம் வெற்றி பெறணும் வாழ்த்துறேன். நன்றிங்க.
மேடையில் இருக்கும் பெரியவர்களுக்கும் என் உயிருக்கு நிகரான தமிழ் பெருமக்களுக்கும் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி தோழர்கள், இன்டர்நெட் இணையவர்கள் அனைவரும் இந்த படத்தை பற்றி ரொம்ப நல்லா எழுதுவீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரெய்லர் அவ்வளோ மிக மிக அற்புதமாக இருந்துச்சு. கிளவர் அப்படின்னு பார்க்கும்போது நான் கிளவர்னா தமிழில் என்னென்ன அர்த்தம்? அறிவா? புத்திசாலி. ஆ ஓகே. தமிழில் பார்த்தா பார்க்க மாட்டாங்க. ஒரு புத்திசாலி, உண்மையிலே ரொம்ப புத்திசாலியாக தான் இருந்துச்சு. ட்ரெய்லர் பார்க்கும்போது ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நான் கூட டைரக்டரை கேட்டேன், என்ன சார் ஆட்களே இல்லையானே, ஒருத்தர் கூட இல்லை, கடத்துறது யாருன்னு, அது கூட கேமராவை தான் கடத்தும், ஆளை காமிக்க மாட்டோம் அப்படின்னாரு. ரொம்ப பிரமாதமாக இருந்துச்சு. நிச்சயமாக வந்து இது வந்து வேர்ல்டில் ஒரு பெரிய திருப்பமாக இருக்கும். நிச்சயமாக நீங்கள் அவார்டு வாங்குவீங்க, நிறைய அவார்டு வாங்குவீங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்குமே இருக்காது.
நான் ஒரு ரெண்டாயிரம் படம் மாஸ்டராகவே பண்ணியிருக்கேன். இப்படி ஒரு படத்தை நான் பார்க்கல. உண்மையான விஷயம். நான் தான் கேட்டேன், வேறு வேர்ல்டில் என்ன எடுத்திருக்காங்களா சார்னு கூட கேட்டேன். இல்லை அப்படின்னீங்க. நிச்சயமாக அந்த ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டு உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து அண்ணன் முரளி அண்ணன் பேசும்போது சொன்னாங்க, யாருக்குமே வந்து ஒரே குடும்பத்தில் வந்து தனித்தனியாக இருக்கிறாங்க. அதுதான் உண்மை, எல்லோரும் அப்படி தான் இருக்கிறாங்க. ஆனால் நாய் மட்டும் குடும்பத்தில் ஒருத்தர் ஆயிடுச்சு. இப்போ எல்லாருக்கும் வேண்டியவங்களாயிடுச்சு. அம்மாவுக்காக இருக்கும், அப்பாவுக்காக இருக்கும், குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே நாய் தான் முக்கியமாக இருக்குது. நேற்று ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு ஒரு மீன் வந்து தரையில் கிடந்து துடிச்சிக்கிட்டு இருக்குது. மீனை உடனே கொத்தி சாப்பிட்றது கொக்கு தானே. கொக்கு பிடிச்சி கொண்டு போய் தண்ணிக்குள்ளே போடுது. நீ எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் நிறையா பேர். உண்மையில எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. மனுஷன் எப்படியாவது மனுஷனை கொண்டு வரணும்னு நினைக்கிறான். ஆனால் ஐந்தறிவு கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன் கொக்குக்கு. அது வந்து என்ன பண்ணுதுன்னா தூக்கி கொண்டு போய் தண்ணிக்குள்ளே போடுது. அதே மாதிரி நாய்கள் பார்த்தீங்கன்னாக்க புலி அது எதிர்க்க முடியாது, ஆனால் புலி எதிர்த்து நிற்கும். நாய் வந்து புலி எதிர்த்து நிற்கும். என்னன்னா நம்ம எஜமானனுக்கு ஒன்றும் வந்துடக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு அவர் ஐந்தறிவுன்னு சொல்ல முடியாது, அதுக்கெல்லாம் நான் நிறைய அறிவு நான் நான் சொல்கிறேன். அவர் நாயின்னு சொல்லக்கூடாதுன்னு எடிட்டர் சொன்ன இப்போ கொஞ்சம் நேரம் நாயின்னு சொன்னால் கோச்சிக்குவாருன்னு. மனுஷனை மனுஷன் தான் சொல்லணும், சிங்கத்தை சிங்கன்னு சொல்லணும், புலியை புலின்னு தான் சொல்லணும், புலியை ம நாய் நாயின்னு தான் சொல்லணும். ஏன்னா நாய் வந்து நன்றி உள்ள பிராணி, நன்றிக்கு அது மட்டும்தான், வேறு யாருக்கும் கிடையாது. ஆனால் இப்போ நம்ம நிறைய பேர் பார்க்குறோம். ஒரு வீடியோ எல்லாருமே நம்ம எல்லாம் பார்த்துருப்போம் யூடியூப்பில். ஒரு மாடு வந்து அங்கே நின்றுக்கிட்டு இருக்கோம். அந்த மாடோட ஓனர் இங்கே நின்றுட்டுருப்பார். அவர் அவன் ஃப்ரெண்டே வந்து அடிக்கிற மாதிரி அடிப்பான், அடித்து கட்டி போடுவான். நான் அங்கேருந்து மாடு ஓடி வரும், ஓடி வந்து அவன் ஓடிடுவான். அவனை வந்து நாக்கெல்லாம் வச்சு நக்கி அது வந்து காப்பாற்றுறோம். அதாவது ஒரிஜினலாக வந்து ஒரு மனுஷன் செய்யலைங்க. இப்போ என்னமோ கலியுகம்னு சொல்கிறாங்க, அது உண்மையாக என்னன்னு தெரில. இப்போ ராஜா இந்த மாதிரி இது மாதிரி கொஞ்சம் நல்லவங்க இருக்காதனால எல்லாம் மழை பெய்யுதுன்னு நினைக்கிறேன். எல்லாம் மழைலாம் பெய்வாதமாக எனக்கு தெரியாது. ஏன்னா எல்லாத்தையும் பில்டிங் ஆக்கிட்டாங்க. நாளைக்கு அரிசிக்கு என்ன பண்ண போகிறாங்க, தண்ணிக்கு என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கலாம் ஒரு சூழ்நிலை இருக்குது. அது கூட என்ன ஒரு மாத்திரை மருந்து கண்டுபிடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். மாத்திரையை சாப்பிட்டு சாவுங்கடா. அரிசி மாத்திரை மாத்திரை அதான் மாத்திரை மாத்திரை சாவு தானே, மாத்திரை போட்டாலே சாவு தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி அறுவை ஜீவிகள் வந்து நம்மளை காப்பாற்றுறதுக்கு எதனா ஒன்று இருக்கும். இது வந்து திப்பம்மாள் அவங்க வந்து உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் ஒரு படத்துக்கு ப்ரொடியூசர் ஆகிட்டீங்க. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உங்களுக்கு ஒரு கைத்தட்டல் நான் தரேன், எல்லாரும் தராங்க. ஏன்னா ஒரு கணவனுக்கு மனைவி எவ்வளோ துணையாக இருக்கணுமோ அந்த துணையாக நீங்கள் இருந்திருக்கீங்க, இருக்கிறீங்க, இருப்பீங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியுது. இயக்குனரும் அதே மாதிரி அவர் சொன்னார், நான் வந்து நாயாக அலைஞ்சேன், நாயை வச்சே படம் எடுத்துடலாம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னு சொன்னார். ஒருவேளை வெற்றிக்கு அதான் ஒரு வழிகாட்டியாக இருக்கும். நீ ஒருவேளை ஜெயிச்சு நாளைக்கு ராமநாராயணன் சார் மாதிரியோ இல்லை தேவர் மாதிரியோ நீங்கள் வந்து பெரிய ஆளாக வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது இந்த ஸ்டேஜில். ஏன்னா வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகும், சனிக்கிழமை அன்னைக்கு உங்கள் வெற்றி தெரியும். சனிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் எங்கேயோ இருப்பீங்க, சில பேர் காணாமல் போயிருப்பாங்க, சில பேர் உச்சியில் இருப்பாங்க. அதுதான் இதில் வந்து நீங்கள் உச்சியில் இருக்கிற குரூப்பில் நீங்கள் வந்து சேர்ந்துருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாரோட எண்ணமாக தான், மேடையில் இருக்கவங்க அனைத்து பேர் எண்ணமாக தான். ஏன்னா இந்த படம் ரொம்ப வெற்றி பெறணும், வெற்றி பெற்றே ஆகணும். ஏன்னா ஒரு கணவன் மனைவி, ஒரு அவங்க பையன் எல்லாம் சேர்ந்து ஒரு படம் எடுத்திருக்காங்க. அவர் டைரக்டர் பேசும்போது அப்படியே ஒரு கொஞ்சம் கொஞ்சம் கண் கலங்கிட்டார். எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு கண் கலங்கணும்னா இப்போ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காரு அப்படின்னு நினச்சேன்னா, அந்த கஷ்டமெல்லாம் இன்றோட உங்களுக்கு சரியாயிடும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி ஆகிடும், இறைவன் பார்த்துக்கிட்டு இருப்பார். நீங்கள் நல்ல ஒரு ஆள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, இப்போ வந்து எல்லாருமே சொல்லுவாங்க காக்காய்க்கு சாப்பாடு போடுங்க, தண்ணி வைங்கன்னு. நானும் இப்போ இந்த நேரத்தில் சொல்லிக்கிறது என்னென்னா, தினசரி காக்காய்க்கு சாப்பாடு வைங்க, தினசரி தண்ணி வைங்க. ஏன்னா இப்போ நான்லாம் வந்து டெய்லி நான் சாப்பிட்றோம் இல்லையோ, காக்காய் கொண்டு போய் ஒரு பெரிய இதில் தண்ணி வைப்பேன் மற்ற மாடியில். ஏன்னா அதுங்களுக்கு இன்றைக்கி தண்ணி இல்லை, குளத்தெல்லாம் வீடாக்கிட்டாங்க. நம்ம எங்களுக்கோ எங்கேயோ கடலை கடல் நீரை குடிநீர் ஆக்கிறோம், எப்படியோ குடிச்சிட்டு இருக்கோம்னு வச்சுங்க. இந்த வந்து இந்த மாதிரி பறவைகளுக்கு வந்து தண்ணி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ நாய்கள் கூட அப்படி தான், ரொம்ப கஷ்டம்தான். மாடு கூட ரொம்ப கஷ்டம். அந்த காலத்தில் வந்து மாடு என்ன பண்ணுன்னா, எஜமான் பக்கத்தில் வந்து நிற்கும். எங்கள் வீட்டிலலாம் எங்கள் மாடு அப்படி தான் நிற்கும். நின்றுட்டு நமக்கு யாருக்காவது உடம்பு சரியில்லை, எங்கள் அப்பாவுக்கோ அம்மாவுக்கோ உடம்பு சரியில்லைன்னா அந்த வாசனையை பார்த்துட்டு அது என்ன மூலிகை மூலிகை சாப்பிடணும், அந்த மூலிகை சாப்பிட்டு அந்த பால் கொண்டு கொடுக்கும். அந்த பால் குடிக்கும்போது அதான் உடம்பு சரியில்லைன்னா அந்த காலத்தில் பால் குடிக்க சொல்லுவாங்க. அப்போ அந்த பால் குடித்தோடனே அந்த அந்த ஜுரமோ இல்லை வேறு ஏதோ ஒரு நோய் சரியாயிடும். எங்கள் காலத்தில், நான்லாம் பிறந்து எழுபத்தி ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு எங்கள் காலத்தில். இப்போ இருக்க காலத்தில் அது மாடு பால் குடிக்கிறாங்களா, அதில் பாலுன்னு ஒன்று கொடுக்குறாங்க, அது மாட்டு பாலான்னு தெரியாது யாருக்கும். நான்லாம் பாட்டு பால் குடிச்சே நாற்பது வருஷம் ஆயிடுச்சு. ஏன்னா அது பால் கிடையாது, அதுவும் உள்ளே போனோடனே இது அன்றைக்கி போகிறான் திராட்சை பழத்தில் வந்து திராட்சையா, ஆமாம் இல்லை பேரிச்சம்பழத்தில் என்னவோ கலக்கிறான், அதை வாங்கி நம்ம சாப்பிட்டா என்ன ஆகும்? திராட்சையில் ஏதோ பச்சைக்காய் கலக்கிறான், அது சொல்கிறாங்க அரை மணி நேரம் உப்புல ஊற போட்டு சாப்பிடுங்க. ஏண்டா உப்புல ஊற போட்டு நாங்கள் சாப்பிட்றோம், ஏன்டா நாங்கள் அதை வாங்கணும்? வாங்காமலே இருக்கோம். அதுக்கு நிறையா மூலிகைகள் இருக்குது, அந்த மூலிகைகள் காட்டில் இருக்குது. அதை பறித்து நல்லா அதை வந்து சித்தர்கள்ட்ட இல்லையோ ஒரு சித்த மருத்துவத்தில் கேட்டு அதெல்லாம் வந்து காய வச்சு இன்றைக்கி எல்லா சக்தியும் நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்து சக்தியும் நம்ம உடம்புல இருந்தால் தான் நம்ம இயற்கையாக இருக்க முடியும். இல்லைன்னா இறந்து போயிடுவோம். ஏதோ ஒன்று இல்லைனாலும் இறந்து போயிடும். அந்த இது இல்லாமல் இருக்கணும்னாக்கா அந்த மாதிரி மூலிகைகளை எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி விலை இந்த மாதிரி கண்ணா பண்ணானே ஏற்றுறது இல்லாமல் அந்த என்னது மருந்தை போட்டு வைக்கிறான். அது இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கரையிலலாம் எறும்பு வர்றதே இல்லை. யார் வீட்லேயும் சர்க்கரையில் எறும்பு வருதா? வரல. நாட்டு சர்க்கரையில் எறும்பு வர்றதில்லை. அந்த மாதிரி கொடூரமாக வந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் சாவறதுக்கு மனிதனே மனிதனை அழிச்சிக்கிட்டு இருக்கான். இந்த நேரத்தில் நாய்களை வச்சு ஒரு படம் எடுத்த அந்த குடும்பத்தை வாழ்த்தி உண்மையிலே படம் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி எப்பவும் சொல்கிற மாதிரி தான், நாம் வந்து உலகத்திலே உயர்ந்த மொழி, உன்னதமான மொழி, முதல் மொழி தமிழ் மொழி. அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க, தமிழன் வென்றே தீர்வான். நன்றி, ஜெய்ஹிந்த்.
முந்தி பிறந்தவளே, மொழிக்கெல்லாம் தலைமகளே, கவிஞர்கள் சிந்தனை வான் மீது சிறகடித்து பறப்பவளே, சந்தன பொய்கையிலே சதுராடி நிற்பவளே, சென்னை நந்தனம் பேராசிரியர் உன் நல்லடியை வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஒரு வித்தியாசமாக இருக்கிறது இந்த நிகழ்ச்சி.
கிட்டத்தட்ட நானும் ஒரு இருபது ஆண்டுகளாக விஜய் முரளி அண்ணன் போன்றவர்களை அழைக்க இங்கே வாழ்த்தியும் வணங்கியும் பேசி கொண்டிருக்கிறேன். ஆனால் இங்கே பேசாமல் இருந்து இதை ரசித்தாலே போதும் என்ற நிலையில் இருக்கிறேன். பேய்களை வத்தி பேய்களினுடைய பிரம்மாண்ட ஆட்டத்தையும் ஓட்டத்தையும் சூளிகையும் காளியையும் பில்லி சூனியத்தையும் எடுத்து காட்டிக் கொண்டிருந்த நேரத்தில் பேய்களை விட்டு விடுங்கள், நாய்களை காட்டுகிறோம் என்பதற்காக இயக்குனரை கைத்தட்டி பாராட்ட வேண்டும். எவ்வளவு அரிது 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 ஒருவன் இயக்குனராய் ஆவது அரிது அரிது அரிது. அதனை விட அவன் மனிதர்களே இல்லாமல் நாய்களை வைத்து படம் எடுப்பது அரிது அரிது அரிது. அதை விட அரிது தன் மனைவியையே தயாரிப்பாளராக்குவது அரிது அரிது அரிது. அதனினும் அரிது அழகான நாளைய கதாநாயகனை கலக்க இருக்கும் அவருடைய மகன், அழகிய மகன், இவனை இணை தயாரிப்பாளரை வைத்து எடுப்பது அரிது. இந்த அரங்கத்தில் இருப்பவனை கவிஞன் நான் கைகூப்பி வணங்குகிறேன். இடைவிடாமல் இந்த குடும்பத்துக்காக கோடம்பாக்கத்தில் இருப்பவர்கள் கரவொலியை எழுப்பலாம். பெரிய ஒரு நம்பிக்கை என மனிதர்களை எடுத்து நீங்கள் ஏன் எடுக்கவில்லை என்று எனக்கு தெரியவில்லை. நாய்கள் போல அவர்கள் நன்றி இல்லாதவர்கள் என்றா, இல்லை பேய்களை போன்று நம்மை பித்து விடுவார்கள் என்றா? உலக அளவிலே இந்த படம் கவனிக்கப்படும். அதற்கு காரணம் அந்த ஓசை. எடுத்தோன்னே அந்த ட்ரெய்லர் போட்டவுடனே நீங்கள் யாருக்குமே கிடைக்காத, எவருக்குமே கிடைக்காத அந்த கர ஒலியை அறியாமல் உணர்ச்சியிலே தந்தது அவருடைய வெற்றிக்கு, இந்த வெற்றிக்கு ஒரு காரணம். கட்சுமா தைரியம் இந்த இயக்குனருக்கு இருந்திருக்கு. இதை எப்படி பண்ணியிருப்பாரு என்னன்னு நமக்கு தெரியல. ஆனா இந்த உலகம் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது? பெத்த பிள்ளையோடு பேச நேரமில்லை, பெண்டாட்டியை பார்க்க நேரமில்லை. Computer, calculator, manometer, ammeter, incubator, thermometer, lactometer என்று மீட்டர் கணக்கில் ஓடிக்கொண்டிருக்கிறான். கடல் நீரை குடிநீராய் மாற்றும் காலம், கருவறையே இன்றி பிள்ளை பெற்ற காலம், உடல் கூறு கூறாக பிரித்து வைத்து ஒட்ட வைக்கும் புது காலம் இந்த காலம், விஞ்ஞான காலம். விண்ணை படைத்தது நீ என்றால் அதிலே விமானம் விட்டவன் நானன்றோ? கடலை படைத்தது நீ என்றால் அதிலே கப்பலை விட்டவன் நானன்றோ? நிலாவை படைத்தது நீ என்றால் அதிலே உலவி வந்தவன் நானன்றோ என்று விஞ்ஞான யுகத்திலே, வாட்ஸ்அப் யுகத்திலே, ட்விட்டர் யுகத்திலே, இன்ஸ்டாகிராம் யுகத்திலே இந்த படம் இன்று உங்களை நம்பி வந்திருக்கிறது. ஊடகத்திலே பிரமாண்ட வெற்றிகளை இவர்கள் குவித்து தீர்வார்கள். இதுவரையிலே நான் சொன்ன எதுவுமே தோத்ததில்லை, பொய்த்ததில்லை. பிரம்மாண்ட வெற்றிகளை அன்பின் குமார், பண்பின் குமார், பாசத்தின் குமார், தமிழகத்தின் தமிழர்களை நம்பி வந்த உசிலம்பட்டி குமார், இந்த செந்தில் குமார் வெற்றி பெற்றே தீர வேண்டும். காரணம் ஒன்றே ஒன்றுதான்.
விருந்தே தானே புதுவது கிளந்த யாப்பின் வேற்றே. புதுமை. இந்த திரை உலகம் புதுமையாக இருக்கிறவனை, கவித்துவமாக இருக்கிறவனை, புதிய கற்பனை. அழகி படத்திலே பாடலாசிரியராக அறிமுக. நாளைக்கு அந்த அந்த விழாவினுடைய மீண்டும் ஒளி அந்த படத்தை மீண்டும் கொண்டு வர இருக்கிற நிகழ்ச்சி, இந்த மகிழ்ச்சியான நேரம் நாளை இதே நேரத்தில் இங்கே நடக்க இருக்கிறது. புதுமை போட்ட பாதையிலேயே போகின்ற ஒரு நிலை இல்லாமல் ஒரு மாற்று பாதையை காட்டியிருக்கிறான். இந்த நாய்கள் அவ்வளவு செல்ல பிராணிகளிலே வித்தியாசமான பிராணிகள். பூனைக்கு உணர்ச்சிகள் கொட்டி காட்ட தெரியாது. தொல்காப்பியன் சொன்னானே, உணர்ச்சிகள் என்றால் என்ன? மெய்ப்பாடு, மெய்யிலிருந்து படுவது, வீரம், அழுகை, எல்லாவற்றையும் காமிக்க. அதான் இன்பத்தை வெறுத்தல், துன்பத்து புலம்பல், எதிர்பது பெறுதல், ஏத மாதல், பசியட நிற்றல், பசலை பாய்தல், உண்டியில் உரைதல், உடம்பு நடி சுருங்கல், கண் துயில் மறுத்தல், கனவோடு மயங்கல், பொய்யா கோடல், மெய்ய என்ற உணர்வுகளை சொல்லக்கூடிய ஒரே ஒரு பிராணி குதிரையா பூனையா என்றால் நாயிடம் இருப்பதால் அந்த டைரக்டர் நாயை பிடித்து அழகாக காட்டியிருக்கிறார். நகையை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என்று நகையே சிரிப்பு, அழுகை நான் சொல்லி விளக்க தேவையில்லை. அறிஞர்கள் சபையிலே நகையை, அழுகை, இளிவரல், மருட்கை, அச்சம், பெருமிதம், வெகுளி, உவகை என அப்பால் எட்டே மெய்ப்பாடு என்றார் தொல்காப்பியன். அதை காட்டுகிற ஒரு சக்தி நாயிடம் இருக்கிறது. பேயை எடுத்து எடுத்து பெரிய பிரச்சனைகளான பிறகு நாயை எடுத்த தம்பி, நீ நிச்சயமாக வெற்றி பெறுவாய். அன்பு தங்கையே, என்னம்மா திப்பம்மா, நீ எடுத்தது ஆகாது தப்பம்மா, வணக்கம்மா.